மின்சாரம் உற்பத்தியும் பெறுகிறது.
இல்ல, நீங்க துணை கேள்விக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளுங்க, பதில் கிடைக்கும். இல்ல, தூர்வாரது, தண்ணி இருக்குது, அந்த கதையெல்லாம் இது நம்ம நீர்வளத்துறையில கேளுங்க. மின்துறையில என்ன வேணும்?
மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை.
இல்ல, அது என்ன வேணும்னு கேளுங்க நீங்க.
ஆகையினால அது அந்த கொஞ்சம் கருத்து சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க தலைவரே. தப்பா
இல்ல, நீங்க மாண்பு உறுப்பினருக்கு நீர்வளத்துறை மூலம் அது பராமரிக்கப்பட்டு வருது.
மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை.
சரி, மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை.
மக்கள் எங்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை, அந்த அந்த நாற்றம் இவ்வளவு தூரம் நாற்றம் அடிக்குது, அதை துப்புரவு பண்ண மாட்டீங்களா, அதை மாற்று எடுத்து கொட்ட மாட்டீங்களா அப்படின்ற கோரிக்கை இருக்கு.
இல்ல, அது புரியுது. இல்ல, அதுக்கு தானே கேள்வி போட்டு இப்ப கேள்வி எடுத்துட்டீங்க.
என்ன பேச விட்டாதான் பேரத்தலைவர்களே நான் சொல்ல முடியும்.
கேள்வி
நான் சொல்ல வர கருத்து இருக்கிற சூழல் சொல்றேன்.
ஏங்க, இது பேச விடுறது டிமாண்ட் இல்ல, இது கேள்வி.
இல்ல, டிமாண்ட் இல்ல, கேள்விதான் பேரத்தலைவர்களே, கேள்விதான்.
உட்காருங்க. கேள்வி
இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற பேரவைகள் எல்லாம் வெளியில செல்வது
இல்ல, கேள்வி இல்ல, துணை கேள்வி இருக்கா? இல்ல பஸ்ல போக்குவரத்து கேளுங்க.
பஸ் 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 போக்குவரத்துங்கய்யா, போக்குவரத்து கேக்குறீங்க.
கேளுங்க.
சட்டமன்றக்குள்ள அயற்சியோட நிறைய நேரம் நடைபெற அயற்சியோட நாங்க வெளியில போறோம்.
இல்ல இல்ல, போக்குவரத்தை பற்றி பேசுங்க.
அங்க இருக்கக்கூடிய பேர் நாங்க வெளியில போறோம்.
இல்ல இல்ல, போக்குவரத்தை பற்றி பேசுங்க.
அங்க இருக்கக்கூடிய பேருந்து.
எங்களுடைய அருமை எடப்பாடி அவர்களை வணங்கி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
நீங்க அம்மன் அர்ஜுனன், நீங்க ஒரு ஆள் ஏடிஎம்கே இல்ல, 66 பேர் இருக்கிறீங்க. இப்ப 2 நாளையில 66 பேருக்கும் துணை கேள்வி கொடுக்க முடியாது. உட்கார்ந்துட்டு இதெல்லாம் மிரட்டக்கூடாது. மாண்பு உறுப்பினர் இல்ல, அது ஏன் விருப்பம்? உட்கார்.
மலை கிராமங்கள்ல வந்து பிராட்பேண்ட் கனெக்ஷன், இந்த ரேஷன் ஷாப்ல வந்து பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அது கொஞ்சம் பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுத்து, ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா
இல்ல, அந்த பிராட்பேண்ட் வேணும், அவ்வளவுதானே?
திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு வேலை தேடி செல்லும் நிலை உள்ளது. இங்க குடும்ப பொருளாதாரமாக உள்ளது.
இல்ல, என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல, அதான் இதை சொன்னாதானே.
என்ன வேணும்? பொருளாதாரம் வேணுமா, தண்ணி வேணுமா?
இல்ல, பொருளாதாரத்தை சொன்னாதான் தண்ணி வேணும்.
கேளுங்க. இல்ல, தயவு பண்ணி துணை கேள்வினா கேள்விக்கு வாங்க, கேளுங்க.
தண்ணி வேணுங்கிறது காரணம் சொல்லலாம் அமைச்சர். ஒரே வழி காரண காரியங்களை சொன்னாதான் கிடைக்குங்கிறது வாழ்வாதார திட்டம்.
ஏங்க நேரம் நீங்க அவங்க ஒரே வரியில கேட்டா அவங்க இல்லம்பாங்க, நான் இழுத்துக்கிட்டே வந்தா நான் இல்லை.
சரி, பேரவைத் தலைவர் இதை முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
நீ
சரி, பேரவைத் தலைவர்.
இன்னும் 10-15 ஆண்டுகளில் கோவை, சென்னை,
மாண்புமிகு உறுப்பினர், நீங்க இந்த அரசு நிலையத்திற்கு சொந்தமான இடம் இருக்கு, அதை வாங்கி பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்கேன்.
இருங்க, ஒரே வரியில இப்போ முடிச்சிருவேன்.
இல்ல, அதுக்கு அந்த கோயம்புத்தூர் தான் எல்லாருக்குமே தெரியும், தொழில் நகரம் நல்லா இருக்கு.
ஒரே வரி,
அந்த வரலாறு இப்ப சொல்ல நேரம் இல்லை, முடிங்க.
ஒரே இதுதான்.
இல்ல, அதுதான் தெரியுமா எல்லாருக்கும், தொழில் வேலை வாய்ப்பு.
இன்னும் அண்ணா, நான் ஐயா உங்களுக்கு ஈஸியா முடியும். நான் கேள்வி ஈஸியா தானே கேட்கறேன்.
இல்ல, முடிங்க முடிங்க முடிங்க.
10.